Lights, camera, rolling, action.
Welcome to great Kirikalan magic show.
Rolling, action.
Prabhu, சந்தோஷம் தானே? அப்பா ஆயிட்ட. என்னடா முறைக்கிற? என் வயித்துல வர குழந்தைக்கு நீ தான்டா அப்பா.
ஏய்,
டென்ஷன் ஆகாதடா, புருஷன் நீதான். எப்படி சுத்தினாலும் உங்க அம்மா தான் பாட்டி.
நிறுத்துறி. கண்டவன்ட படுக்கிற உனக்கு குடும்பம் என்னன்னு தெரியுமா?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? கண்டவிட படுக்கிறவளா? கண்டவிட படுக்கிறவ தான் இப்படி
என்னம்மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
இருடா இருடா, என்னடா ஸ்லோ மோஷன்ல சொல்லிட்டு இருக்கிறேன்.
சாரி தம்பி.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
இல்ல இல்ல, இன்னொரு அடி கூட அடிச்சு ஒண்ணுங்க நினைச்சுக்கோ.
ஓ, மெதுவா வரணுமா?
என்ன சொன்ன? சொல்லு, சொல்டா. கண்டவங்கிட்ட படுக்கிறவளா? ஆமாண்ணா, நான் கண்டவங்கிட்ட படுக்கிறவ தான். கண்டவங்கிட்ட படுக்கிறவளை கண்டுபிடிச்சி எதுக்குடா கூப்பிட்டு வந்தீங்க? பாடம் சொல்லி தரவா? படுக்குதானே? அது என்னடா, ஆம்பளைங்க 10 பேர்கிட்ட போனா கூட அவனை மன்மதங்கிறீங்க, பொம்பளைங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரனை எட்டி பார்த்தா கூட அவளை தேடிய பட்டம் கட்டுறீங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
என்னடா சமூகம் இது? இங்க பாரு, உங்க அம்மா நல்ல பொம்பளைங்கிறதுனால தான் இவ்வளோ நாள்ல இருந்தேன், இனிமே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போற. இங்கே பிடிச்சிக்க. ஆமா, உதறி விட்டு போற, உதறி விட்டு இப்படி போய் இப்படி அதிர்ச்சியாகி நிக்கிற.
என்ன பாக்குறீங்க? என்ன வரனா?
இல்ல, சொல்றேன். நாய் கடிச்சு நான்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நிறுத்துறி. கண்டவங்கிட்ட படுக்கிற உனக்கு குடும்பத்தை பத்தி என்னடி தெரியும்?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
நல்லா வரும்போது
அடிச்சிருவேன், பாத்துக்கோங்க.
எந்த போட்டோவே எடுக்கல. எங்க மறைச்சு எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். எதுவுமே இப்போ தான் கிளியராக தெரியுது. எல்லாம் முன்னாடி வந்து வந்து மறைச்சிக்கிறாங்க.
எந்த எடுத்தீங்களா?
ஆ, எடுத்தேங்க, எடுத்தேன், அனுப்புகிறேன்.
நிறுத்துறி. கண்டவங்கிட்ட படுக்கிற உனக்கு குடும்பம் என்னடி தெரியும்?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? ஆமாடா, கண்ட விட படுக்கிறதான். கண்ட விட படுக்கிறதா தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்தீங்களா? பாடம் எடுக்கவா? இல்ல இல்ல, படுக்க தானே. ஆனா ஒரு ஆம்பளை 10 பேர் போனா மன்மதன்னு சொல்லுவீங்க, இதுவே ஒரு பொம்பளை பார்த்து சிரிச்சா தேவையான்னு சொல்லுவீங்க. என்னடா சமுதாயம் இது?
உங்க அம்மா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல போயிருச்சு பாப்பா பேச.
அம்மா வேற இழுக்கிறீங்களா? அம்மா வேற.
உங்க அம்மா நல்ல பொம்பளைங்க தான் இவ்வளவு நாள் நான் இங்க இருந்தேன்.
அது சொல்லிருந்தா இங்கே
அதை தான் எடுத்து கொடுத்தேன்.
கேக்கல, எடுத்து கொடுக்கறாத எதுக்கு?
அந்தாண்ட எடுக்கிறாங்களே, எப்படி எடுத்து கொடுக்க முடியும்?
டேய் அப்பா.
அவன் என் தங்கம்.
அதெல்லாம் 4-5 அடி விழுந்துருச்சு.
இது வரைக்கும் 5-6 அடி வாங்கியாச்சு.
இல்ல, 2 அடி தான் அடிச்சேன். 2 அடி தான் ஹெவியா அடிச்சேன்.
இல்ல மம்மி, அது காசு வாங்கிட்டியா? 100 100 ரூபா.
இது கழட்டி வீசிட்டு போயிருவேன் ப்ரோ.
கழட்டி வச்சுட்டு உண்மையாலுமே கடைசி சீன் போறது தான்.
கழட்டி வீசிட்டு போயிருவேன்.
என்ன இப்போ தங்கம் வயரன்னீங்க, திடீர்னு போடுன்றீங்க.
கடைசி கிளைமேக்ஸ் நிஜமாதான்.
அப்படியே எடுத்துட்டு வச்சு
நல்லா மறைக்கிறீங்க.
அவன் எந்திரிச்சான்னு உன்னை அடிக்கணும்னு தோணுச்சு, அடிச்சிட்டான்.
இல்ல இல்ல. கடைசி வரைக்கும் மாட்ட விட்டுறாதீங்க.
நீங்க தான் இப்போ அங்க வரீங்க.
இப்போ நான் தான்.
அடி யாரு அடிக்க போறா?
முடியல முடியல.
ஆக்ஷன்.
நிறுத்துறே. கண்டவங்கிட்ட படுக்கிற உனக்கு குடும்பம் என்னன்னு தெரியுமா?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? சொல்லு சொல்லு. கண்டவங்கிட்ட படுக்கிறவளா? கண்டவங்கிட்ட படுக்கிறவளா தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்தீங்களா? பாடம் நடத்தவா? படுக்க தானே? இதுவே ஒரு
ஐயோ, ரொம்ப குழப்பறானே. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்கி.
நிஜமா அடிக்கூடாதா?
அடிச்சுட்டேன்.
இருங்க, அதுவே ஒரு ஆம்பளை தானே?
அது என்னடா
கோமா.
ஆம்பளை 10 பொம்பளைங்க போனா கூட
ஆம்பளை 10 பொம்பளைங்க.
சரி, 10 பேர்
இரு இருந்து பாப்பா எடுக்கலாம்.
அது என்னடா ஆம்பளைங்க
இதான் காமெடி.
10 பேர்கிட்ட போனா கூட மன்மதங்கிறீங்க.
என்னடா ஆம்பளைங்க 10 பேர் கூட போனா மன்மதன்னு மன்மதன்
10 பேர் கிட்ட
மன்மதங்கிறீங்க.
மன்மதன்றீங்க.
ஆனா ஒரு பொம்பளை பக்கத்துல எட்டி பார்த்தா கூட
ஆனா ஒரு பொம்பளை எட்டி பார்த்தா கூட அது என்னடா சமுதாயம் சமூகம்.
பக்கத்து வீட்டை எட்டி
ஐயோ, மைண்ட் வேற மாட்டேங்குது.
கன்னடம்.
Control copy paste.
அதுவே ஒரு ஆம்பளை 10 பேரோட போனா மன்மதன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, அது என்னடா?
அது என்னடா ஒரு ஆம்பளை
ஆம்பளை 10 பேர்கிட்ட போனா கூட மன்மதங்கிறீங்க. ஒரு பொம்பளை பக்கத்து வீட்டுல எட்டி பார்த்தாவே தேவடியா பட்டம் கட்டுறீங்க.
இது ரெண்டு தான் மிஸ் ஆகுது. என்னடா சமூகம்? அது கூட ஓகே.
என்னடா சமூகம் இது?
ரைஸ் ஆகணும்டா, கோவப்படணும்.
ரைஸ்
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
Thanks அண்ணா, thanks அண்ணா.
Rolling.
Action.
அது என்னடா, ஒரு ஆம்பளை 10 பேர் கூட போனா கூட மன்மதன்னு சொல்வீங்க, இதுவே ஒரு பொம்பளை சிரிச்சா தேவடியான்னு சொல்வீங்களா? என்னடா சமுதாயம் இது?
இல்லை, கரெக்டு தான். ஓகே, டப்பிங்கில் பார்த்துக்கலாம்.
சரி சரி, போலாம் போலாம், இன்னொரு டைம் போலாம்.
என்னடா சமூகம் இது? நல்லா தான் இருந்தது.
இப்போ நீ பேசுனது அப்படியே பேசணும், அப்படியே பேசு.
நீங்க பேசுனது கரெக்ட். அப்படியே.
என்னடா
சமூகம்.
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 ரோலிங்.
ஆக்ஷன்.
அது என்னடா, ஒரு ஆம்பளை 10 பேரோட போனா மன்மதன்னு சொல்வீங்க, இதுவே ஒரு பொம்பளை சிரிச்சா தேவடியான்னு சொல்வீங்களா?
ம். சூப்பர்.
என்னடா சம்மதம் இது?
இங்கே பாரு.
உங்க அம்மா என்னாச்சு?
ஆ, ஒன்றுமே வரல. நான் வசனத்தை சொல்லி கொடுத்து நீ அதுக்குள்ளே.
அதான் நான் வெயிட் பண்ணேன். அது இவனே எடுத்துட்டான், அதுக்குள்ள இவங்களே எடுத்துட்டாங்க.
ரைட் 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 ரைட்.
சரி, அது என்ன?
ஆ, அடுத்த டைலாக் அதுதான்.
ஆ, இங்க பார்.
உங்க அம்மா நல்லவங்களா இருக்கு,
இங்கே பாரு, உங்கள் அம்மா நல்ல பொம்பளையாக இருக்கும் தான் நான் இவ்வளோ நாள் இருந்தேன்.
உங்க அம்மா நல்ல பொம்பளையா இருக்கனால இவ்வளவு நாள் இருந்தேன்.
ஆ
இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன்.
ஆ
ம்.
போங்கடான்னு சொல்லவே இல்லை அவங்க.
Ready.
நான் ரெடி.
ஃபர்ஸ்ட்ல இருந்தானே?
இல்ல இல்ல இல்ல
அது வந்ததே பெருசு.
இல்ல, ஆனா பேசிடுவேன் அதுக்கு.
என்னடா
இல்ல, அது இல்ல, அவன் பொம்பளை
என்னடா சொன்ன?
அதுதான், அதுல இருந்தா
அதுல இருந்தா
உங்க அம்மா அதுலருந்து எதுலருந்துப்பா?
ஆ அதான்
எது வேணும் உங்களுக்கு?
என்னடா சொன்ன?
பொம்பளை.
என்னடா சொன்னேலருந்தே சொல்லிருடா.
யாரோ ஆ
ஆ, என்னடா சொன்னேன் ஃபஸ்ட்லேருந்து?
என்னடா சொன்ன? ஆ.
எடுங்க எடுங்க எடுங்க, டைம் ஆகுது.
Ready.
அப்ப வெளிய போறீங்களா?
எதுல இருந்துடா?
ரோலிங்.
என்னடா சொன்ன?
என்னடா சொன்ன?
ஆக்ஷன்.
என்னடா சொன்ன?
அது என்னடா சொன்ன? ஒரு ஆம்பளை 10 பேர்
குப்ப கொட்டுறியா?
என்ன சொன்னல?
ரோல் ஆகுது ரோல் ஆகுது ரோல் ஆகுது.
அது என்னடா?
ம்
ஒரு நிமிஷம், அது டைலாக் வந்து பேசுறீங்க, ஒரு கேப் எடுத்துக்கோங்க.
ம்
ம்
என்னடா அந்த ஐல வந்து அந்த ரியாக்ஷனை காட்டிட்டு ஒரு கோவத்தை காட்டி அதுக்கப்புறம் டைலாக் சொல்லுங்க.
முடிஞ்ச அந்த ஐப்ரோ கூட தூக்கு மேலே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ஆம்பளை ஆம்பளையில இருந்தா.
ஆ.
ம்
ரெடி. ரோலிங்.
ஆக்ஷன்.
அது என்னடா சொன்ன? ஒரு ஆம்பளை 10 பேரோட போனா மன்மதன்னு சொல்வீங்க, அதுவே ஒரு பொம்பளை சிரிச்சா தேவடான்னு சொல்வீங்களா? என்னடா சமுதாயம் இது? சி, இதுவே உங்க அம்மா நல்ல பொம்பளைனாலதான் நான் இருந்துட்டு இருக்கேன். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இருக்க முடியாது.
Madhavi Madhavi Madhavi, please Madhavi, போகாத மாதவி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.